கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 34வது சங்கீதம் 10வது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அருமையான ஒரு வசனத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்கள். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதாக. தேவனை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதாக தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது ஐயா, ஆனால் அந்த வசனம் என் வாழ்க்கையில நிறைவேற மாட்டேந்தே. நான் குறைவுகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னோட வாழ்க்கையிலே பல விதத்திலே நான் குறைவுபட்டு காணப்படுகிறேன். என் பொருளாதாரத்திலே பலவிதமான குறைவுகளோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் சரீரத்திலே வியாதி நிமித்தம் வந்த குறைவுகளோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்திலே சமாதானம் இல்லை, சமாதான குறைவுகளோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வர வேண்டிய நன்மைகள் ஒன்றும் எனக்கு வரவில்லை. எனவே நான் குறைவுகளோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். குறைவுகள் என்பது நான் மரிக்கும் வரைக்கும் அது என்னோடு கூட வந்து கொண்டே இருக்கும். நான் என்றைக்கு மரித்து மண்ணிலே அடக்கம் செய்யப்படுகிறேனோ அது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே குறைவுகள் இருந்து கொண்டே தான் இருக்கும் என்று சொல்லி தன் வாழ்க்கையிலே சோர்ந்து போய் நிற்கிற என் சகோதரனே, என் குறைவுகளை மாற்ற இந்த உலகத்தில் ஒரு தெய்வம் இல்லை. என் குறைவுகளை நீக்குவதற்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு மனுஷனும் இல்லை. என் குறைவுகள் மாறவே மாறாது. நான் குறைவுகளோடு வாழ்ந்து தான் நான் மரிக்க வேண்டும் என்று சொல்லி தன் இருதயத்திலே தீர்மானம் செய்து கொண்ட என் சகோதரனே, இதோ தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். இதோ கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. தேவனுடைய வார்த்தை வல்லமையாய் உங்களிடத்தில் புறப்பட்டு வருகிறது. தேவன் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குகிறவர். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அவர் ஐஸ்வர்யவான், அவரிடத்திலே ஐஸ்வர்யம் இருக்கிறது. ஆமேன். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைவுகளை எல்லாம் தேவன் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து போட வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும் என்பதாக. நிறைவானது வரும்பொழுதும் குறைவானது ஒழிந்து போகும். இதோ பரலோகத்திலே இருக்கிற அந்த தேவன், பரலோகத்திலே வாசம் பண்ணுகிற தேவன் நிறைவான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிறைவான ஐஸ்வர்யத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிறைவான சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிறைவான சரீர சுகத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இதோ வருகிறது, தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிறைவான ஆசீர்வாதம் வருகிறது. இதோ தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிறார். அல்லேலூயா.
உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். நிறைவானதை தருகிற தேவன். இதோ நிறைவானது வரும் பொழுது குறைவானது உங்களை விட்டு ஒளிந்து போகும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த குறைவுகளை கர்த்தர் நீக்கி போடுவாராக. பண பிரச்சனையை நீக்கி போடுவாராக. பொருளாதார சீர்கேடுகளை கர்த்தர் நீக்கி போடுவாராக. எல்லா கஷ்டமும் உங்க குடும்ப கஷ்டம் எல்லாம் தீருங்க. கவலையெல்லாம் தீருங்க. கண்ணீரெல்லாம் மறையுங்க. ஒரு நாள் என் வேதனை மாறும், ஒரு நாள் என் கண்ணீர் துடைக்கப்படும். சொல்லி பாருங்களேன் அப்பா சமூகத்தில், ஒரு நாள் என் வேதனை மாறும், ஒரு நாள் என் கண்ணீர் மறையும், ஒரு நாள் என் கஷ்டம் தீரும் என்று சொல்லி வாய்களை திறந்து விசுவாசத்தோடு சொல்லி பாருங்களேன். தேவன் சொன்னார், இந்த மலையை பார்த்து பயந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொன்னா அது அப்படியே போகும்னு சொன்னார். அதே போல தான் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். மலை போன்ற பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிறதா? மலை போன்ற கடன் பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிறதா? மலை போன்ற ஏதோ ஒரு தேவை உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிறதா? பிரியமானவர்களே, தேவைகள் இல்லாமல் ஒருவரும் இல்லை, குறைவுகள் இல்லாமல் ஒருவரும் இல்லை. அநேக தேவைகள் நமக்கு இருக்கலாம், அநேக குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். ஆனால் அந்த தேவையை பார்த்து பேசுங்க. என் தேவன் என் தேவைகளை சந்திப்பார், என் தேவன் என் தேவைகளை நிச்சயமாய் சந்திப்பார், இன்றைக்கு இந்த பிரச்சனை தேவன் விடுவிப்பார் என்று நாம் சந்தேகப்படாமல் தேவனை விசுவாசிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு தேவன் உங்களுக்கு செய்கிறவராக இருக்கிறார். நம்ம குறைவுபடாதபடிக்கு பூரணராய் இருக்கும்படி தேவன் செய்வாராம். பூரணமான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பாராம். கர்த்தர் கையில் 2 அப்பம் 5 அப்பம் 2 மீன் தாங்க இருந்தது. 5 அப்பம் 2 மீன் தான் இருந்தது. அதை எப்படி 5000 பேருக்கு கொடுக்க முடியும்? ஐயோ, 5000 பேருக்கு நம்ம அதை கொடுக்கும்போது 2500 பேருக்கு நம்ம கொடுத்துடலாம். இன்னும் 2500 பேர் குறைபட்டு அந்த அப்பம் இல்லாதபடி மீன் இல்லாதபடி போவார்களே என்கிற அவிசுவாசம் இல்லைங்க. இந்த 5 அப்பத்தை 2 மீனை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தாரு. 5000 பேரும் குறைவில்லாம சாப்பிட்டாங்க. 5000 பேரும் குறைவுபடாம சாப்பிட்டாங்க. என் தேவன் ஆசீர்வதிக்கிறதுல வல்லமை உள்ளவர், பூரணமாய் ஆசீர்வதிக்கிறவர், சம்பூரணமாய் ஆசீர்வதிக்கிறவர், திருப்தியாக்குகிற கர்த்தர் திருப்தியா உங்களை நடத்துவாருங்க. மீண்டுமா சொல்றேன், பரிபூரணமாக உங்களை ஆசீர்வதிப்பார், சம்பூரணமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க திருப்திகரமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அவரிடத்துல முழுமை இருக்கிறது, குறைவுகள் அல்ல. முழுமை அடைய செய்வார் நம்முடைய வாழ்க்கையில. என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் தேவன் முழுமை அடைய செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். வாசித்து பாருங்கள். உபாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடாது என்று சொல்லி 40 வருஷமா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த தேவன் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடலை, நான் உங்களோடு கூட இருந்தேன், நான் உங்களை நடத்தி வந்தேன்னு சொல்றாரு. நெகேமியா 9:21 வாசித்து பாருங்கள்.
எப்படி 40 வருஷமாய் வனாந்திரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 40 வருஷமாய் இஸ்ரவேல் ஜனங்களை குறைவுபடாமல் நடத்தினாருங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஐயோ இது குறையா இருக்குதேன்னு அவங்க முறுமுறுக்கும் போதெல்லாம் கர்த்தர் அவங்களுடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக்கினார். இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் நாம் முறுமுறுக்காதபடி, தேவனுடைய சமூகத்தில் நாம் அவிசுவாசத்தோடு கூட இருக்காதபடி, தேவனுடைய சமூகத்தில் நாம் மிகவும் சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு இருப்போம். என் தேவைகளை சந்திக்கிற எபினேசர் என்னோடு கூட இருக்கிறார். என் குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை சம்பூர்ணமாகவும் பரிபூர்ணமாகவும் திருப்தியாகவும் ஆசீர்வதிக்கிற என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். எனக்கு வர வேண்டிய நன்மைகள் பரத்திலிருந்து எனக்கு வரும். எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடையில்லாமல் வந்து சேரும். இன்றைக்குரிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் தீரும். இன்றைக்கு நான் என்னுடைய தேவைகள் நிச்சயமாய் சந்திக்கப்படும். ஆயிரங்கள், லட்சங்கள், கோடிகள் எவ்வளவா இருந்தாலும் தேவன் என்னை நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷமா நடத்தினாரே, அதே தேவன் என்னையும் நடத்துவார், என் குடும்பத்தை நடத்துவார், என் பிள்ளைகளை நடத்துவார், என் வாழ்க்கையை நடத்துவார் என்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வரட்டும். சந்தேகத்தின் ஆவி என்னை விட்டு போ இயேசுவின் நாமத்தினாலே. ஆமீன். என் தேவன் நிறைவாய் என்னை ஆசீர்வதிக்கிறவர், நிறைவாய் என்னை நடத்துகிறவர். இந்த வேளையில கூட நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் ஜெபம் பண்ணுவோமே. ஓ ரபா லபு ரியாந்த லமன துடமனமா. ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நம் குறைவுகளை நிறைவாக்குவாராக. ரீகாபாலா துடபாலா ரியாந்த ரமன சாந்துடா ஹந்துரியோ தரபலபா. ஒவ்வொருடைய வாழ்க்கையை விட்டு குறைவுகள் விலகுகிறது. ரீமானா தியாந்த ரமனா. வருகிறது நன்மையான ஆசீர்வாதங்கள், வருகிறது நிறைவான ஆசீர்வாதங்கள். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரபாலா ஷபா ரபா லபா ரீபா ரபா லபா. வேலை கிடைக்கும். ரீபா ரபா ரஷிகாலா துடா பாலாதியா. வேலை கிடைக்கும். ரீமானா அந்துரி யாங்க ரமணமா. திருமண காரியங்கள் நடக்கும். ரீபா ராது டாக்க ரமண தரபா. இடத்தை வாங்குவீங்க, வீட்டை கட்டுவீங்க. ஷக ராது டபாலா தரபா. வாகனங்களை வாங்குவீங்க, வாகனங்களை சொந்தமாக்குவீங்க. ரீபாலா சந்த ரபாலா துடா பரபா. அல்லேலூயா. வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலைகள் கிடைக்கும். நீங்கள் விரும்புகிற தேசத்திற்கு போவீங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரிபாலா ரியாந்தரமன துருபிரியா ரிபாலா சந்தரபலதரபா. காத்திருக்கிற பிள்ளையே, நீ விரும்புகிற தேசத்திற்கு போவாய், நீ விரும்புகிற தேசத்துக்கு போவாய், நீ விரும்புகிற வேலையை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். ரிபாலா ஷிகாலா தரபா. உன் குறைவுகள் நிறைவாகிறது இயேசுவின் நாமத்தில். உங்களுடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாகிறது இயேசுவின் நாமத்தில். ரீமாக்கா துடாரமன துருவி ரிபலப ரிகந்தரப சவரவரப உரியாத்தரமனமா. அல்லேலூயா. அடைக்கப்பட்டிருக்கிற கர்ப்பங்கள் திறக்கப்படுகிறது. குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குகிறார். மலடியா இருப்பதில்லை என்று வேதம் சொல்கிறது. மலட்டு கர்ப்பங்களை கர்த்தர் அப்புறப்படுத்துகிறார். அல்லேலூயா. கர்ப்பங்களை பலனடைய செய்கிறார். அல்லேலூயா. குறைவுகளோடு இருக்கிற உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை ஒரு தாய்மையடைய செய்து உங்களை கர்த்தர் ஒரு சாட்சியாக மாற்றுகிறார். அல்லேலூயா. குறைவுகளை நீக்குகிறது, எல்லா குறைவுகள் நீங்குகிறது. தேவ ஆசீர்வாதம் இறங்குகிறது. தேவ ஆசீர்வாதத்தின் நன்மைகள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது.
இப்போது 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 இந்த நிமிஷத்தில் வறுமைகள் உங்களை விட்டு மாறுகிறது. தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிற வறுமை, தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிற தரித்திரம் உங்க குடும்பத்தை விட்டு விலகுகிறது. தேவனுடைய வேதத்தை எடுத்து நடக்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு கூட நிற்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு நாளும் கையேந்த விடமாட்டாரு, கையேந்த விடமாட்டாரு. அற்புதம் நடக்குது, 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 நடக்கும், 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 நடந்தோம், நடந்து கொண்டே இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன் தகப்பனே, ஒருபோதும் ஒரு நாளும் நீங்க கைவிடவே மாட்டீங்க ஆண்டவரே. ரபாலா சந்தரமான துரபா, சமாதான குறைவுகளை கர்த்தர் சரியாக்குங்கப்பா. ஐயா, நான் ஜெபிக்கிறேன், நான் ஆராதிக்கிறேன், நான் கர்த்தரை பின்பற்றுறேன், ஆனால் சமாதானம் இல்லாது வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என் குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, அந்த சமாதானத்தை தேவன் அனுப்பும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த காலவேளையில ஒருவரையும் கைவிடாதபடி தேவன் நடத்துவீராக. இந்த சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குறைவுகள் எல்லாம் நீங்கள் நிறைவாக்க போவதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு என் வீட்டில் என்னெல்லாம் குறைவெல்லாம் இருக்குதுன்னு உமக்கு தெரியும் ஆண்டவரே. என் வீட்டில் இருக்கிற குறைவு தெரியும், என் உள்ளத்தில் இருக்கிற குறைவு தெரியும், என்னுடைய சூழ்நிலை எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. கர்த்தர் எங்களை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குறைவுகள் எல்லாம் நீ நிறைவாக்க போவதுக்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்காக எப்பொழுதும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தத்தோடு கூட இருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் ஜெப குறிப்புகள் இருக்குமானால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் தேவைகளுக்காக நாங்கள் எப்பொழுதும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமேன், ஆமேன்.